20 years company. So இந்த கம்பெனிலேருந்து நிறைய ப்ராடக்ட் வருது. இது ஒன் ஆஃப் the product, ஒரு mini USB player, FM, USB, Bluetooth, aux. அதுக்கப்புறம் பாருங்க லைன் இன் அவுட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு 12 வோல்ட்ல அழகான ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துட்றாங்க. 3 வீலர் 4 வீலரில் அப்படியே நீங்கள் பேட்டரியிலேருந்து டேரெக்டாக 12 வோல்ட் எடுத்து அப்படியே நீங்கள் பின்னாடி அந்த ஆப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைன் இன் அவுட் இருக்குது.
நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த நியூஸை காது கொடுத்து கேட்காம
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நல்ல ஒரு கண்டென்ட், எஃப்எம் பிரியர்களுக்கு ஒரு நல்ல விருந்து அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நண்பர்களே பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த மாதிரியான டாஸ்க்ல இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு பெரிய இன்ஜினியர் ஆயிடலாம், ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் ஆயிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் ஒரு பொட்டன்ஷியல் பர்சனாக நீங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகலாம். ஸோ ஒரு எஃப்எம், பென்ட்ரைவ், ப்ளூடூத் பாருங்க, ஆக்ஸ் எல்லா செட்டப் உள்ள ஒரு அழகான பிளேயர். அதாவது பாருங்க, ஒரு அழகான ரிமோட் கொடுத்துட்றாங்க. சும்மா லோக்கல் பிளேயர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ரிமோட் வரும், நல்ல குவாலிட்டியான ஒரு ரிமோட், நல்ல பிக் சைஸ் கொடுத்துறோம். ஸோ அப்படிங்கும்போது எளிதில் வந்து உங்களுக்கு கீழே விழாது, ஃபால்ட் வராது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிசாண்டல் டைப்ல ஒரு மெட்டல் பிளேயர் தான் நிறைய பேர் வாங்குறாங்க. அது உங்களுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இல்லை, குவாலிட்டி இல்லை, கேட்கறதுக்கு இனிமையா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, அதனால நல்ல குவாலிட்டியான இந்த பாருங்க, இது யூனிலைன்ங்கிற company, make in India company, Delhi based company, ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க, more than 20 years company. So இந்த கம்பெனில இருந்து நிறைய ப்ராடக்ட் வருது. இது ஒன் ஆஃப் the product, ஒரு mini USB player, FM, USB, Bluetooth, aux. அதுக்கப்புறம் பாருங்க லைன் இன் அவுட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க ஒரு 12 வோல்ட்ல அழகான ஒரு கனெக்டர் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸோ பாருங்க நண்பர்களே, இது 12 வோல்ட்ல நீங்க ஆப்ரேட் பண்ற மாதிரி உங்களுடைய 3 வீலர் 4 வீலர் எதுல இருந்தாலும் இந்த பிளேயரை அப்படியே தூக்கி கொண்டு அங்கே கொண்டு வச்சுக்கலாம். ஏன்னா இதுல ஒரு அழகான ஊஃபர் கொடுத்துட்றாங்க, ஒரு சில்லஸ்க்கு ஒரு ட்வீட்டர் கொடுத்துறாங்க. ஸோ அதனால வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி உங்களுக்கு நான் வந்து அதை டெமான்ஸ்ட்ரேட் பண்றேன் நண்பர்களே, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய 3 வீலர் 4 வீலரில் அப்படியே நீங்கள் பேட்டரியிலேருந்து டேரெக்டாக 12 வோல்ட் எடுத்து அப்படியே நீங்கள் பின்னாடி அந்த ஆப்ஷன் இருக்குது, அதில் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைன் இன் அவுட் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்து ஒரு பென்ட்ரைவ், மெமரி கார்டு எதுனாலும் சரி, இதுலேருந்து ஒரு அவுட்புட் எடுத்து அப்படியே உங்களுடைய பவர் ஆம்பிளிஃபையர் எதுனாலும் அதுக்கு நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, சூப்பரான பிக் ரிமோட். ஸோ என்னுடைய ப்ரைஸ் பாருங்கள், நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 870 ருபீஸ். நண்பர்களே, இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படின்னு பாருங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்வியில பல நியாயங்கள் ஒளிஞ்சிருக்கிறத பார்த்து பல பேர் சைலண்டா பின்வாங்கிடுவாங்களாம். துலாம் ராசி நேயர்களே, கண்ணு எதுக்கு நியூஸ் சேனல்ல நியூஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த நியூஸை காது கொடுத்து கேட்காம அது என்ன நியூஸுங்க அது?
பார்த்தீங்களா, கேட்குறதுக்கு பாருங்கள் நல்லா பாஸாக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ நண்பர்களே, நிறைய பேர் பாருங்கள், நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு எஃப்எம், USB, ப்ளூடூத் பிளேயர் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி குவாலிட்டியான பிளேயர் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். வுட்டில் இருக்குது, எளிதில் ஃபால்ட் வராது. இதை சர்வீஸ் பார்த்து கொடுத்துருவோம். இதுக்குள்ளே இருக்க ஐசி பாருங்கள், உங்களுக்கு 6283 ஐசியை யூஸ் பண்ணி அதிலிருந்து ஒரு 4 இன்ச் ஊஃபர் கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கும் நண்பர்களே, நீங்கள் பை பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இதை பை பண்ண நினைக்கிறீங்களோ சூப்பராக பை பண்ணிங்க, அருமையான ரேட். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா எனி டைம் நம்ம கால் பண்ணுங்கள். நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஃபோன்லேயே நேர்லேயே வாங்க, இல்லை நீங்கள் ஹயனி போடுங்க, ஒரு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில், நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துடுவாங்க. ஸோ நண்பர்களே, இதே போல் தினந்தோறும் நாம் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடுறேன். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி.